ஒரு வேத புத்தகம் அதற்குள் அறுபத்தி ஆறு புத்தகங்கள் முப்பத்தி ஒன்பது பழைய ஏற்பாடு இருபத்தி ஏழு புதிய ஏற்பாட்டில் ஆகமங்கள் ஐந்து ஹாதி ஆகமம் யாத்ராகமம் லேவியராகமம் எண்ணாகமம் உபாகமம் உபாகமம் என்பது உயிர்த்த தலைமுறைக்கு புதிய ஆகமம் மோசே எழுதிவிட்டான் எழுதிவிட்டு மோவாபிலே மறித்து விட்டான் ஒரு தலைவன் எழும்பினான் யோசுவாவில் பல தலைவர்கள் எழும்பினார்கள் நியாயாதிபதிகள் பின்பு ரூத்தின் கதையை வாசிக்கிறோம் வாசித்தபின் ஓவாஸ் ரூத் இருவரையும் நேசிக்கிறோம் ஆண்டவர் வேண்டாம் என்றனர் அரசன் வேண்டும் என்றனர் சவுல் கொஞ்ச காலம் நின்றான் தாவி பல போர்களில் வென்றான் சாலமோன் அதை அனுபவித்து சென்றான் தொடர்ந்து ராஜ்யம் உடைந்தது வடக்கு தெற்கு என பிரிந்தது சிலர் உறவுக்கு கட்டுப்பட்டனர் பலர உறவிலிருந்து வெட்டப்பட்டனர் இதைத்தான் சாமுவேலிலும் ராஜாக்களிலும் வாசிக்கிறோம் எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்கிறார்கள் என யோசிக்கிறோம் இதுவரை நடந்ததை நாளாகம் நினைவு ஊட்டுகிறது மறந்துவிடக் கூடாது என்று நமக்கு துணை ஊட்டுகிறது எஸ்ரா வேத ஆராய்ச்சியில் நனைந்தான் கட்டளைகளை போதிக்க முனைந்தான் நெகேமியா மதில்களை கட்ட விரைந்தான் மனங்களையும் கட்ட துணிந்தான் எஸ்தரை அழகாய் படைக்க காரணம் அவள் மூலமாய் யூதற்கு நிவாரணம் செல்வத்தில் செழித்தவன் சோதனையில் குளித்தவன் முற்றிலுமாய் சகித்தவன் இறுதியில் சிரித்தவன் யோபு உன்னை வாசித்தே என் கண்களை திறந்தேன் என் சிறு சிறு சோதனைகளை மறந்தேன் நூத்தி ஐம்பது அதிகாரத்தில் செபம் இருக்கிறது தவம் இருக்கிறது துதி இருக்கிறது எதிரிகளின் சதி இருக்கிறது ஆடல் இருக்கிறது மகிழ்ச்சியின் பாடல் இருக்கிறது அறிக்கை இருக்கிறது அழுகையும் தீர்க்க தரிசனம் இருக்கிறது கத்தரின் தரிசனம் சங்கீதம் எவரும் எந்நேரமும் எகவாவிடம் எட்ட ஏற்படுத்தப்பட்ட ஏனி நல்லது எது கெட்டது எது மனிதனை தொட்டது எது மனிதனை சுட்டது எது என பட்டது எது நீதிமொழி பலவற்றையும் விட்டான் பின்பு முடிக்கவில்லை என்று எரிந்துவிட்டான் முற்றும் முற்றும்ன விட்டான் வளரது பற்றும் மாயன பணிந்து விட்டான் பிரசங்கி முழுவதும் சாலமோனின் புலம்பல் அனுபவித்து விட்ட பிறகு ஐயோ

பறிப்பு உயிர்ப்பு உயர்வு இதுதான் மத்தையும் மார்க்கு லூகா யோவான் இதை விசுவாசிப்பவன் பரலோகம் போவான் இதை விசுவாசியாதவன் பாதாளத்திலே சாவான் ஆவியானவர் புவிதல் வருகை திருச்சபையில் புதியதோர் தொழுகை அப்போஸ்தல ஊழிய ஆரம்பம் அகிலமெங்கும் நற்செய்தி பேரின்பம் பவுலி நிறுவம் தொடங்குகிறது இதில் பதிமூன்று மடல்கள் அடங்குகிறது ரோமர் மனித நீதி விளக்கம் தேவ நீதி அடக்கம் குருந்தியர் பவுலுக்கு தனிப்பட்ட வருத்தம் திருச்சபில் திரளான திருத்தம் கலாத்தியர் பிரமாணத்தை விளக்கு விசுவாசமே விளக்கு எபேசியர் கிருபையினால் மீட்பு நல்லதை எதிர்பார்ப்பு பிலிப்பியர் சங்கிலியின் சந்தோஷம் சிறையிலிருந்து இருந்து சுவிசேஷம் கொலோசியர் வேண்டாம் உலக தத்துவம் வேண்டும் உன்னத சத்துவம் விசுவாச பொழிவு தயாபரின் வருகையின் தெளிவு தீமோத்தேவுக்கும் தீத்துவுக்கும் ஆலயம் நடத்தும் பணி

யோதா வினரேர்களை குறித்த எச்சரிப்பு விசுவாசத்தை குறித்த உச்சரிப்பு இறுதியாக வெளிப்பட்டின விசேஷம் சபையின் நிலவரம் சர்வ தேச கலவரம் ஆண்டவர் வர்க்கை காட்சி ஆயிரம் வருட அரசாட்சி பிசாசுக்கு முடிவு அக்கினி கடலிலே அவன் மடிவு ஜீவபுத்தகத்தில் பேர் இருந்தால் பரலோகத்தில் தருணம் சீவ புஸ்தகத்தில் பேர் இருந்தால் பரலோகத்தில் தருணம் பேர் இல்லாதவருக்கு இரண்டாம் மரணம் இறுதியாக இறுதியாக புதிய வானம் புதிய பூமி புதிய எரிசிலேமில் ஏசுவே சுவாமி ஏசுவே சுவாமி ஏசுவே சுவாமி நன்றி வி விஷ் ஹாப்பி நியூ இயர்